ஓம் முருகா. என் அன்பு பிள்ளையே, நில், செல்லாதே. இந்த அப்பன் முருகன் சொல்வதை கேட்டு செல் பிள்ளையே. நீ நேசிக்கின்ற உறவே புதிய உறவாக உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை தேடி வரப்போகின்றது. முழு மனம் மாறி அந்த உறவு உன்னை நாடி வருகின்றது பிள்ளையே. உன் மனசாட்சியோடு போராடும் உனது உள்ளத்தை எனது கோவிலாக நான் கொண்டு இருக்கின்றேன். அங்கு உன் மனம் வழிபாடும் இடம். அவ்வேளை நான் உன் ரகசியங்களை கவனித்து வருகின்றேன். உனது எந்த செயலும் தப்பானது அல்ல என்பதே என்னுடைய தீர்மானம். நீயாய் உன்னை குற்றவாளியாக கருதி கொள்ள வேண்டாம் பிள்ளையே. உன் உள்ளத்தின் துன்பமும் சந்தேகங்களும் எல்லாம் என் கருணையால் மாறும். நீ செய்வது அனைத்தும் எனக்கு தெரிந்தே நடக்கிறது என்பதை மட்டும் மனதில் வைக்கவும். உன் பாதையில் எத்தனைகளும் வராமல் அழைத்து வருவேன். நம்பிக்கையோடு இரு. நீ எவ்வளவு நாட்களாக கேட்டு கொண்டிருந்த பிரார்த்தனைகளை நான் உனக்கு தரும் நேரம் வந்துவிட்டது பிள்ளையே. இனி உன்னுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிரம்பும் காலம் திறக்கப் போகின்றது. எப்போதும் உன் எண்ணங்களை நேர்மறையாக வைத்துக்கொண்டு நம்பிக்கையுடன் உன் முயற்சிகளை தொடர்ந்து செய். அவை அனைத்தும் வெற்றியாகும். உன் அருகிலே நான் எப்போதும் நிழலாக இருந்து உன்னை எல்லா துன்பத்தில் இருந்தும் காக்கின்றேன். எனவே உன் மனதை எப்பொழுதும் மகிழ்ச்சியாக வைத்துக்கொள் பிள்ளையே. உன் அப்பன் முருகன் நான் இருக்கின்றேன். என் அருள் உன்னுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் உன்னோடு இருக்கும். ஒரு புதிய உறவு ஒன்று உன்னை தேடி வந்து கொண்டு இருக்கின்றது. அதுவும் நீ நேசிக்கின்ற உறவு இப்பொழுது தான் செய்த தவறை அனைத்தையுமே உணர்ந்துவிட்டு நீ மட்டும்தான் வேண்டும் என்று உன்னை தேடி வருகின்றது. உன் வாழ்க்கையில் இன்று தொடங்கும் திருப்பம் உன்னை முன்னேற்றத்தின் பாதைக்கு நிச்சயம் அழைத்து செல்லும். தேவையான பணமும் ஆதரவும் உன்னிடம் வந்து சேரும். நீ தேடும் இடங்களில் அனைத்தும் சுலபமாக கைகூடும். உனக்காக நான் அமைத்த நாள் மிக சிறப்பான நாள். நம்பிக்கையோடு தொடங்கு. உன் வாழ்வு இன்று என்னுடைய அருளால் நிரம்பியதாக இருக்கும். நீ உன் வாழ்க்கையில் வெற்றி பெற்றே தீருவாய். அனைத்தையும் உனக்கு நான் கொடுத்த தயாராகி விட்டேன். ஓம் முருகா.